அல்ஹம்துலில்லாஹ். இதுல நிறைய பொதுமக்கள் நிறைய சந்தேகங்களோட வந்திருப்பீங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நீ அடுத்த கேள்வி ஜமாத்தில் இல்லாத மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல் குரானில் ஆயத்திருக்கிறது. வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல் குரானில் ஆயத்திருக்கிறதே, இதை நாம் எப்படி விளங்கிக் கொள்வது? அப்ப சூனியக்காரனால் எதுவும் செய்ய முடியாது தானே, எந்த பாதிப்பு ஏற்படாது தானே, அப்ப சூனியம்னு ஒன்று இல்லை தானே அப்படின்னு வாதம் வைக்கிறாங்க. இந்த வசனத்தை நம்ம எப்படி எப்படி நம்மளை புரிய வச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம புரிஞ்சிருக்கோம் தெரியுமா? சூனியக்காரனோட ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம்? நீ எனக்கு சூனியம் செய், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒப்பந்தம். அப்ப அந்த நேரத்துல அவன் ஒரு டயம் எடுக்கிறான். உனக்கு நான் ரெண்டு மாசத்துல சூனியம் செய்யறேன்னு அவன் என்ன செய்யறான், டயம் எடுக்கிறான். இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல பூரா இந்த வசனம் பறக்குது. என்ன? வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசுவத்தா, சூனியக்காரன் எங்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாது. கடைசியில் அவன் சூனியம் செய்யல, ஆஹ் சூனியக்காரன் வெற்றி பெறல, தோத்து போயிட்டான், முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த வசனத்துடைய விளக்கம் என்ன? சூனியம் ஒன்று இல்லை. அவங்க கொடுக்குறாங்க, நாம சொல்லல, அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பஞ்சாயத்தை உருவாக்கிட்டு சூனியக்காரனோட இப்படி அக்ரிமெண்ட் போட்டுட்டு அவன் வரலன்னு சொன்னோனையுமே சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற முடியாது, அதனால சூனியம்னு ஒண்ணு இல்லை, அதுல பாதிப்புலாம் வராது அப்படிங்கிற கருத்தை இந்த ஆயத்து சொல்றதா நமக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையில இந்த ஆயத்து யார் விஷயத்துல இறங்கியது, என்ன சம்பவத்துல அது சொல்லப்பட்டிருக்கு? ஒரு சம்பவத்தை ஒட்டி தான் இந்த ஆயத்து வருது. குறிப்பிட்ட ஒரு நபி தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க. யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசுவத்தா, சூனியக்காரன் எங்கு வந்தாலும் வெற்றி பெற மாட்டான். இப்ப அவங்களுக்கு மத்தியில ஏற்பட்ட போட்டி என்ன? இன்றைக்கு இந்த சாராருக்கும் சூனியக்காரனுக்கும் மத்தியில் நடந்த இந்த பஞ்சாயத்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த சூனியக்காரனுக்கு மத்தியில் ஏற்பட்டுச்சு? சூனியக்காரன் சூனியம்னு ஒண்ணு இருக்கு, அதுல பாதிப்பு ஏற்படும் சொல்ல, இல்லடா சூனியம்லாம் ஒண்ணு இல்லை, அதுல பாதிப்பே ஏற்படாதுன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்ல, சூனியக்காரன் எங்க வந்தாலும் வெற்றி பெற மாட்டான், இப்படி இந்த ஆயத்து சொல்லப்பட்டதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் சூனியக்காரர்களுக்கு மத்தியில சூனியம்ங்கிற ஒரு கலை இருக்குதா இல்லையா, அதுல பாதிப்பு ஏற்படுமா ஏற்படா, இதுவா வாத பொருள்? இது கிடையாது. அப்ப இதை பத்தி ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துல அல்லாஹ் விளக்கிட்டான். அப்ப அங்க ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னா, இது கிடையாது, இது வேற. நம்ம என்ன விளங்கிட்டோம், சூனியம்னு வந்துட்டாலே எல்லாம் ஒண்ணுன்னு நினைக்கிறோம்.
இது நம்முடைய அறிவு குறைபாடு. விஷயம் உண்மை என்ன தெரியுமா? சிஹிருங்கிற வார்த்தையை தான் நம்ம சூனியம் சூனியம் சொல்றோம். சிஹிருங்கிற இந்த வார்த்தையை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஏன் ஷாஃபி இமாம் சொல்லணுமான்னு கேட்கக்கூடாது. நீங்க ஒரு வார்த்தைக்கு நேரடி பொருள் என்னங்கிறத மொழி அறிவு உள்ளவர்கள் தான் என்ன செய்ய முடியும், விளக்க முடியும். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் மொழி அறிவு மட்டும் இல்ல, குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள்லாம் ஆதாரமா வச்சு இந்த கருத்தை சொல்றாங்க. என்னன்னா, சிஹிர் என்பது இஸ்முன் ஜாமியோன் லி மஆனின் முக்தலிஃபா, பல அர்த்தங்களை உள்ளடக்கிய வார்த்தை. சிஹிர் என்பது பல அர்த்தங்களை உள்ளடக்கிய வார்த்தை. இதை மாற்று கருத்துடையவங்களும் மறுக்க மாட்டாங்க. ஒரு ஹதீஸ் நான் சொல்றேன், நல்லா விளங்கிக்கோங்க. இன்ன மினல் பயானில சிஹ்ரா, பேச்சிலும் சிஹிர் இருக்கிறது, பேச்சிலும் சிஹிர் இருக்கிறது. அப்ப அது எந்த சிஹிர்? பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சிஹிரா? இல்ல, அது கவர்ச்சி. சிஹிருங்கிறது இங்க என்ன அர்த்தத்துல பயன்படுத்தப்படுதுன்னா, கவர்ச்சிங்கிற அர்த்தத்துல, அதாவது ஈர்க்குதல், அந்த அர்த்தமும் இருக்குது. அப்ப பிறரை வசப்படுத்துதல், தன் வசப்படுத்துதல் அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சிகிர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் சிகிருங்கிற சொல் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கலைக்கு சொல்லப்படுற மாதிரி, அதாவது வித்தைகள் இருக்கு இல்லையா, வித்தைகள், தந்திரங்கள், அதற்கும் பயன்படுத்தப்படும். மனிதர்கள் செய்யக்கூடிய தந்திரங்கள், அதாவது சொல்றதா இருந்தா இந்த பிளாக் மேஜிக்னு சொல்றாங்கல்ல, மேஜிக், அதுக்கும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். எந்த வார்த்தை? சிகிருங்கிற வார்த்தை. நல்லா விளங்கிக்கோங்க, மேஜிக்குக்கும் சிகிருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுங்களுக்கும் சூனியக்காரவங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் கைத்தடிய போடுறாரு, அது பாம்பா மாறுது. சட்டப்பைக்குள்ள கையை விட்டு கையை வெளியே எடுக்கிறாரு, வெளிச்சம் வருது. இதை செஞ்சுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இது அல்லாஹ்வுடைய அற்புதம், நான் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஃபிரௌன் என்ன சொன்னான்? இது எல்லாமே குர்ஆன்ல இருக்கு, நான் தான் சொல்லல. இப்ப ஃபிரௌன் என்ன சொன்னான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதம் செஞ்சோனையுமே ஃபிரௌன் என்ன சொன்னான்? இல்ல, நீ சூனியக்காரன் அப்படின்னா இங்க பாதிப்பு ஏற்படுறது டாபிக் இல்ல, அதை பத்தி இங்க பேசப்படவே இல்லை. நீ தந்திரம் பண்ற, நீ வித்தை செய்கிறாய், நீ எங்களை ஏமாத்துற, கைத்தடிய போட்டு நீ பாம்பா மாத்தின மாதிரி காட்டுற, இது மாதிரி என்னாலும் முடியும், வேணும்னா போட்டி வைப்போமா அப்படின்ட்டு ஆரம்பிச்சான். அப்ப உலக அங்கங்க இருக்கக்கூடிய அந்த தந்திர சாகிர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்கன்னு கூட்டிட்டு வந்து போட்டி நடந்துச்சு. அப்ப அங்க அவங்களுக்கு மத்தியில ரெண்டு சாராருக்கு மத்தியில நடந்த ஆர்கியூமெண்ட் என்ன? நீ ரசூல் இல்லைங்கிறான் சூனியக்காரன். ஃபிரௌனும் சூனியக்காரர்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீ அல்லாஹ்வுடைய தூதர் அல்ல, நீ செய்வது அற்புதம் அல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப மூசா நபி சொல்றாரு, நான் செய்யறது அற்புதம் தான், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சூனியக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நாங்களும் பாருங்க நீ செய்யற மாதிரி செய்யற, அப்ப நாங்க அல்லாஹ்வுடைய ரசூலா அப்படின்னு சொல்லி கயிறுகளை கைத்தடிகளை போட்டாங்க. அது பாம்பு மாதிரி, பாம்பாகல, அது பாம்பு மாதிரி ஒரு மக்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துச்சு. இப்ப அவங்களுடைய கைதெறிந்த ஒரு காரியம் தந்திரங்கள், அதை வச்சு காட்டி அப்ப நாங்களும் செய்யறோம் தானே அப்படின்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப மூசா அவங்க கைத்தடியை போட்டாங்க, அது உண்மையான பாம்பா மாறி இவங்க போட்ட கயிறுகளையும் கைத்தடி என்ன செஞ்சிருச்சு, முழுங்கிருச்சு. அப்ப இது தந்திரம் இல்ல. இப்ப இதுக்கப்புறம் இவன் தோத்து போயிட்டான், இவன்ட்ட ஒண்ணும் இல்ல. அப்ப வந்த சூனியக்காரர்களுக்கு உண்மை விளங்கிருச்சு, இவர் அல்லாஹ்வுடைய ரசூல் தான்ப்பா, நம்ம இவரை நம்மள மாதிரி ஒரு ஆள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவர் அல்லாஹ்வுடைய ரசூல் தான். ஆமன்னா பி ரப்பி ஹாரூன வ மூசா, ஹாரூன் மூசாவுடைய ரப்ப நம்புறோம்னு அவ்வளவு சூனியக்காரரும் சஜிதால விழுந்துட்டான். ஃபிரௌன் மட்டும்தான் தோத்து போனான். அப்ப இதை விட பெரிய வெற்றி வேற என்ன இருக்கு? அப்ப சூனியக்காரன் வெற்றி பெற முடியும், எங்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்த இடத்துலதான் அல்லாஹ் சொல்றான். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு நபிக்கு அல்லாஹ் ஒரு அற்புதம் கொடுக்கிறான், அந்த அற்புதத்தை பொய் என்று எவனாலும் நிரூபிக்க முடியாது. அதான் இதனுடைய அர்த்தம். சூனியக்காரன் எவன் எங்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு நபி செய்யக்கூடிய அற்புதத்தை அது பொய் என்று யாராலும் நிரூபிக்க முடியாது, அது அற்புதம்தான் என்பதை நான் என்ன செய்வேன், நிரூபித்து அதிலே நபிக்கு வெற்றியை கொடுப்பேன். இதுதான் அந்த ஆயத்துடைய அர்த்தம். இப்ப இதுல சூனியம்னு ஒண்ணு இருக்குதா, அதுல பாதிப்பு ஏற்படுமா, அந்த சப்ஜெக்ட் இருக்கா? அது இல்லவே இல்லை. அப்ப இது ஒரு வேறு வகையான சிஹ்ரு. இது சிஹ்ர்ல ஒரு வகை. இந்த தந்திரம் என்பது சிஹ்ர்ல ஒரு வகை, அது வேற வகை. எது? பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சிஹ்ர் வேற. இப்ப அதை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? அல்லாஹ் நான் அதுல என்ன ஏற்படும், பாதிப்பு ஏற்படும்னு அல்லாவே சொல்லிட்டான் அந்த சிகரை பத்தி சொல்லும் போது. அப்புறம் நம்ம ரெண்டையும் போட்டு எப்படி குழப்ப முடியும்? குழப்ப முடியாது. அப்ப இதுதான் சூனியக்காரன் எங்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாது. நம்ம என்ன விளங்கிட்டோம், எங்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாதுன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு விவாதமா நடந்துச்சு, அதுல அவன் தோத்து போயிட்டான், சூனியம்னு ஒண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு, பாதிப்பு ஏற்பட முடியாதுன்னு ஆயிடுச்சு. இது இல்லை, இதை வச்சு நம்ம ஆயத்துக்களை வழங்கக்கூடாது. அந்த ஆயத்து எந்த பஞ்சாயத்துக்கு இறங்குச்சு நம்ம குரானை பார்த்து அதை வச்சுதான் நம்ம வழங்கணும்.